கடக ராசிக்கான ஜூன் மாத ராசி பலன்கள். கடக ராசியினருக்கு ஜூன் மாத தொடக்கத்தில் பதினோராம் வீடாகிய லாபஸ்தானமான ரிஷபத்தில் தனாதிபதியாகிய சூரியன், பாக்கியாதிபதியாகிய குரு மற்றும் லாபாதிபதியாகிய சுக்கிரனோடும் சேர்ந்து இருப்பது மிக பெரிய தனயோகத்தை உண்டாக்கும். முயற்சி ஸ்தானபாதி ஸ்தானாதிபதியாகிய புதனும் பதினொன்றில் இருப்பது தனது முயற்சியால் மிகப்பெரிய லாபத்தை அடைய பெறுவீர்கள். மேலும் பத்தாம் இடமான மேஷத்தில் செவ்வாய் ஆட்சி பெறுவது தொழிலில் ஒரு சில மாற்றத்தை ஏற்படுத்தும். புதிதாக வேலை தேடுபவர்களுக்கு வேலைவாய்ப்பு உண்டாகும். சனியின் மூன்றாம் பார்வை பத்தாம் இடத்திற்கு இருப்பதால் சிறிது தடை தாமதம் அலைச்சல்களுக்கு பிறகு அல்லது எதிர்பார்த்த ஊதியத்திற்கு சற்று குறைவுடன் அல்லது குடும்பத்தினரை பிரிந்து தூர தேசத்தில் வேலை கிடைக்க செய்து வாழ்க்கையில் சிறிது நல்ல மாற்றத்தை கொடுத்து சற்று முன்னேற்றம் ஏற்பட செய்யும். எட்டில் இருக்கும் சனி குடும்பஸ்தானத்தை பார்ப்பது குடும்ப உறவுகளில் தேவையற்ற பிரச்சனைகளை உண்டாக்கும். வார்த்தைகளை நிதானமாக பிரயோகிப்பது பிரச்சனைகளை குறைக்கும். இல்லையெனில் பேச்சினால் சிக்கல்கள் உண்டாகும். பெண்களுக்கு குடும்பத்தினரால் மன உளைச்சல்கள் வந்து போகும். புதன் அதிக சுபத்துவத்தோடு இருப்பதால் மாணவர்கள் அதிக அக்கறையோடு படிப்பர். ஜூன் மாதத்தின் பிற்பகுதியில் விரையாதிபதியாகிய புதன் சுக்கிரன் மற்றும் சூரியனோடு சேர்ந்து மிதுனத்தில் ஆட்சி பெறுவார். எட்டில் சனி ஆட்சி பெற்று பனிரெண்டில் புதன் ஆட்சி பெறும் போது வண்டி வாகனங்களில் கவனம் தேவை. வயதானவர்களுக்கு உடல்நலக் கோளாறுகளால் சிறு சிறு மருத்துவ விரயங்கள் செய்ய நேரிடும். கார், பைக் போன்ற வாகனங்கள் அடிக்கடி ரிப்பேர் செலவு உண்டு. மாதத்தின் பிற்பகுதியில் வீடு குடிபெயர்வதற்கும் வெளிநாடு செல்வதற்கும் ஏற்ற காலம். மொத்தத்தில் கடகராசியினருக்கு இது ஒரு சுமாரான காலமாகும். மாதத்தின் முதல் பாதி சற்று யோகமாக இருப்பதால் பயன்படுத்திக் கொள்ளவும். உங்களுக்கான அதிர்ஷ்டமான நாட்கள் ஜூன் மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, ஒன்பது, பதிமூன்று, பதினான்கு, பத்தொன்பது, இருபது, இருபத்தி நான்கு, இருபத்தைந்து. இதுபோல மற்ற ராசிகளுக்கும் தனித்தனியான வீடியோக்கள் கொடுக்கப்பட்டுள்ளது, கேட்டு பயன்பெறவும். மேலும் ஒவ்வொரு மாதமும் இதே போன்ற ராசி பலன்களை தெரிந்து கொள்வதற்கு சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.